நவராத்திரி ஐந்தாம் நாள் எந்த தெய்வத்திற்கு உரியது? என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும், நைவேத்தியம் பண்ணணும் மேம்?
ஸ்ரீ கைங்கரிய லக்ஷ்மியை நம்ம வணங்கணும். அவங்களுக்கு 8 தீபம் ஏற்றலாம். தீபம் பார்த்திங்கன்னா 8 தீபம் ஏற்றலாம். தானியம் பார்த்திங்கன்னா நவதானியம். ஏன்னா 8ன்னு வருது இல்லை, அதனால நவதானியம். நவதானியம் முன்னாலே மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. வச்சுட்டு அதை நம்ம நைவேத்தியமாக படைச்சிடலாம். அதில் வந்து சுண்டலாக படைச்சி தானம் கொடுத்துக்கலாம் எல்லாருக்குமே. அடுத்தது வந்து நம்ம மலருன்னு பார்த்திங்கன்னா தாமரை புஷ்பம். தாமரை, ஏன்னா அன்றைக்கி லக்ஷ்மி வர்றதுனால நம்ம தாமரையை சாத்துறது ரொம்ப நமக்கு அடிஷ்னல் பெனிஃபிட் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான ஸ்லோகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கனகதாரா ஸ்லோகம். கனகதாரா ஸ்லோகம் எல்லா நாளுமே நம்ம படிக்கலாம். லலிதா சகஸ்ரநாமம் எல்லா நாளுமே படிக்கலாம். ஆனால் இன்னைக்கு 5வது நாள் நம்ம படிக்கிறதுல இது ரொம்பவே விசேஷமாக நமக்கு பலனை கொடுக்கும். காலையில் ஒரு முறை படிங்க, ஈவினிங் ஒரு முறை படிங்க. அன்னைக்கு வந்து நம்ம கன்னிகா கூட்டிகிட்டு வர குழந்தை பார்த்திங்கன்னா 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைய கூட்டிகிட்டு வந்து கன்னிகா பண்ணலாம். அன்றைக்கி கொடுக்க வேண்டிய கலர் பார்த்திங்கன்னா ப்ளூ கலர், நீலம் கலரு. அந்த கலரில் வந்து நம்ம வஸ்திரமோ ப்ளவுஸ் பீட்ஸோ ஏதோ ஒன்று கொடுக்கலாம்.